வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். தலைமைச் செயலகம் உட்பட்ட அரசு கட்டடங்களில் மின் கட்டணம் நிலுவை எவ்வளவு? சென்னை, நவம்பர் 24ஆம் தேதி தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை உட்பட்ட அரசு கட்டடங்கள் நிலுவை வைத்துள்ளது. மின் கட்டண விவரங்கள் குறித்து புதிய தகவல் கிடைத்துள்ளது. மதுரையைச் சேர்ந்த என். ஜி. மோகன் இந்தியன் குரல் உதவி மையத்தின் மதுரை மாவட்டம் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகின்றன. அரசு அலுவலகங்களில் உயர் கட்டணத்தையும் செலுத்தாமல் மின் வாரியத்துக்கும் நிலுவை வைத்துள்ள கட்டண விவரங்கள் குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் RTI கீழ் அவர் தகவல் கோரியிருந்தனர். சென்னையில் உள்ள தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை பேரவை உறுப்பினர்கள் தங்கும் விடுதியில் ஆகியவற்றில் இருப்பதற்கு மொத்த மின் இணைப்புகளின் எண்ணிக்கை, இந்த மின் இணைப்புகளுக்கும் கட்ட வேண்டிய மொத்த மின் கட்டணம் நிலுவையும் ஆகிய விவரங்களையும் மதுரை சேர்ந்த ஜி.என். மோகன் இந்திய குரல் உதவி மையத்தின் மதுரை மாவட்டம் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகின்றன. அரசு அலுவலகங்களின் உரிமை கட்டணத்தை செலுத்தாமல் மின் வாரியத்துக்கு நிலுவை வைத்துள்ளது. கட்டணங்களை விவரங்களின் குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் RTI கீழ் அவர்கள் தகவல் கோரியிருந்தனர். சென்னையில் உயர் தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை பேரவை உறுப்பினர்களும் தங்கும் விடுதியில் ஆகிய இருக்கும் மொத்தம் மின் இணைப்பு எண்ணிக்கையும், இந்த மின் இணைப்புகளும் கட்ட வேண்டிய மொத்த மின் கட்டண நிலுவை ஆகிய விவரங்கள் தர வேண்டும் என என். ஜி. மோகன் கேட்டுக்கொண்டார். அவரது கேள்விகளுக்கு சென்னையில் உள்ள மின் வாரியம் செயற்பொறியாளர் ஜி. பிரேமகுமார் அளித்த பதில், தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை ஆகிய இடங்களில் 2 உயர் மின் அழுத்தம் இணைப்பு உள்ள சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்கும் விடுதியில் 246 மின் இணைப்புகள் உள்ளது. இந்த கட்டணங்கள் எதிலும் மின் கட்டணம் நிலுவையும் இல்லை. அதே நேரத்தில் அண்ணா சாலை கேட்டுக்குள்பட்ட சென்னை மாநகராட்சி சொந்தமான கட்டடங்களின் மின் இணைப்புக்கான நிலுவைத் தொகையும் 677.73 76 கோடி உள்ளது. அதே கோட்டத்துக்குட்பட்ட தமிழக அரசு துறை சார்ந்த கட்டடங்களுக்கும் ரூபாய் 468.58 கோடியே நிலுவைத் தொகை செலுத்தப்பட வேண்டியதுள்ளது என தெரிவித்த இந்த தகவலின் திருப்தியில்லை என்று தகவல் பெறப்பட்ட 30 நாட்களுக்குள் மேல்முறையீடு அதிகாரியிடம் கூறிய செல்லலாம் என அவர் கோரிக்கைப்பட்டுள்ளார். மின் துண்டிப்பதில்லை. வீட்டு மின் இணைப்புக்கான கட்டணத்தை பெறுவதையும் 2 மாதங்களுக்கு ஒரு முறை அளவிட வேண்டும். மின்சாரத்துக்கான கட்டணத்தையும் செலவிடாமல் அபராதம் விதிக்கப்படும். அபராதத்துடன் கட்டணத்தையும் செலவித்தால் மின் இணைப்பு துண்டிக்கப்படுவது வழக்கம். ஆனால் அரசு கட்டடங்கள் என்பது பல ஆண்டுக்கான மின் கட்டணம் நிலுவை வைக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளதாகும். நன்றி.